ஹலோ வியூவர்ஸ், நம்ம என்ன பார்க்க போகிறது ஒரு சுக்காப்பி கடை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் அடுப்புன்னு கிடையாது, விறகு அடுப்பு அப்படி போட்டு நேச்சராக சூப்பராக இருக்கும். வந்து என்ஜாய் பண்ணுங்க. இல்லை சூடா பஜ்ஜி ரெடி ஆயிட்டு பாத்தீங்களா? அப்படி லைட்டாக எண்ணெயில் போட்டு விடணும். அப்படி கடையில் முரட்டு பஜ்ஜி, பெரிய பஜ்ஜி பாத்தீங்களா? அப்படியே பெரிய பஜ்ஜி. இதோட விலை வந்து 10 ரூபா தான். ரொம்ப விலை பெருசாக இருக்குல்ல. இப்போ நம்ம லூனாஃபினா ரெசார்ட் பசங்கெல்லாம் குளிச்சுட்டு அப்படியே வரக்கூடிய வழியில் ரொம்ப ஃபேமஸான சுக்காப்பி கடை. அதாவது இடமும் சூப்பராக இருக்குது. அமராவதி குளத்துக்கு என்ன இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்டில் தான். அப்படி பார்த்தீங்களா பஜ்ஜி, வேற இங்கே
பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி,
வாழைக்காய் பஜ்ஜி, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து மெயினாக ஸ்பெஷலாக பார்த்தீங்களா சம்மந்தி. அப்படி சாப்பிட்டு பார்ப்போமா? கொஞ்சம் சுக்காப்பியும் சாப்பிட்டு பார்ப்போம். அருமை, பிரமாதம். நீங்களும் வந்துடுங்க. சூப்பர் ஏரியா. அந்த சூட்டுக்கு வந்து எப்படி பார்த்தீங்களா, வீட்டில் பக்கத்தில் ஒன்றும் இடம் ஒன்றும் கிடையாது. அதனால நல்லா தணுப்பாக இருக்கும். அதனால சுக்காப்பி ஏகப்பட்ட பலகாரம்ல வந்து நல்லா ஆதரவு கொடுங்க.